ஓம் அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். Agathiyar Adhirshta Jothidamத்தில் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு பதிவை வந்து பார்க்கலாம். நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க, நாகரை ஏன் வணங்குறோம், நாகரை ஏன் வணங்கணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நல்ல கேள்வி இது. இது நாகரை ஏன் வணங்குறோம் அப்படின்றத வந்து ஒரு தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போது நம்மளுடைய ப்ரேயர் வந்து எல்லார்கிட்டையும் வந்து நம்ம போடுறோம். சிவனை கும்பிட்றோம், முருகனை கும்பிட்றோம், பிள்ளையாரை கும்பிட்றோம், மகாலட்சுமியை கும்பிட்றோம். இப்படி வந்து நிறைய பேரை நம்ம வணங்கும் போது அவங்கவுங்களுடைய கோரிக்கை நேரடியாக வந்து போய் சேரும். இப்போது சொல்லுவாங்க, மெயின் சுவிட்சில் வந்து கை வைக்கிறத விட சப் சுவிட்சில் வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு சுவிட்ச் இருக்குது, அதை இது போட்டாக்கா அது இது வேலை செய்யும் அப்படின்ற மாதிரி. இப்போது நம்ம ஒரு ஒரு தெய்வத்துக்கும் உண்டான வாகனம்னு ஒன்று இருக்குது. இப்போது ஒரு ஒரு தெய்வமும் ஒரு ஒரு ஜீவராசிகளை அவங்களுடைய வாகனமாக வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உதாரணத்துக்கு முருகனை எடுத்துப்போம். முருகன் வந்து மயிலும் சேவலும். இப்போ பிள்ளையார் எடுத்துக்கலாம், மூஞ்சூரும் யானையும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா துர்கை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா சிங்கமும் புலியும் வந்து வாகனமாக இருக்குது அந்த அம்மாவுக்கு. இப்போ பெருமாளை எடுத்துக்கிட்டால் கருடன் வந்து வாகனம். அவருக்கு வந்து அவர் தான் வந்து சுமையை வந்து அவர் தாங்குவார். பெருமாளுடைய சுமையை தாங்குறாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம் கருடன். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சிவனை பார்த்தீங்கன்னாக்கா காளை, அவருக்கு வந்து ரிஷபம்னு சொல்லுவாங்க. அந்த காளை வந்து வாகனமாக இருக்கும். இப்போ தன்வந்திரி பார்த்தீங்கன்னாக்கா கையில் வந்து அட்டைப்பூச்சி வச்சிருப்பார். அவருக்கு உண்டான அடையாளமே அவர் தான், அட்டைப்பூச்சி தான். அதுக்கப்புறம் குபேரனை பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து கீரி இருக்கும். கீரி இருக்கிற இடம்லாம் வந்து செல்வம் கொழிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குபேரன் இருக்கக்கூடிய இடம் அது. அதுக்கப்புறம் மகாலட்சுமி பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை ஆந்தை, அந்த அம்மாவுக்கு ஆந்தை தான் வந்து வாகனம். அதுக்கப்புறம் ஐயப்பனை பார்த்தீங்கன்னாக்கா புலி, அவருக்கு வந்து புலி வாகனமாக இருக்குது. இப்போ காலபைரவரை பார்த்தீங்கன்னாக்கா பைரவரே வந்து வாகனமாக இருக்கார். ஸோ இப்படி பல தெய்வங்கள் நமக்கு வந்து பல வடிவத்தில் வந்து வாகனங்களை வச்சு அவங்க வந்து நமக்கு அடையாளத்தை காட்டுறாங்க. இந்த இப்போ கோவிலெலாம் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ பிள்ளையார் கோயிலுக்கு போனாக்கா இந்த கோவில் என்ன கோயில் நம்ம கண்டுபிடிக்க உள்ளே போக வேண்டிய அவசியமே இல்லை. நாலு செவத்தை பார்த்தாலே மூஞ்சூர் இருக்கும். அப்போது இது பிள்ளையார் கோவில் அப்படின்னு நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். பெருமாள் கோயில் பார்த்தீங்கன்னாக்கா நாலு செவத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா கருடர் இருப்பார். இப்போ இது பெருமாள் கோவில்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த காலத்திலே வந்து இதெல்லாம் நமக்கு வழிவகுத்திருக்காங்க. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு வாகனம் இருக்கும்பொழுது நாகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப இதில் வந்து வேறுபட்டது. இந்த நாகராஜன் சொல்லுவாங்க. இந்த நாகராஜன் எதுக்காக வேறுபட்டது அப்படின்னா, இப்போ நான் சொன்ன எல்லா தெய்வத்துக்கிட்டையும் ஆல்மோஸ்ட் நாகம் இருக்கும். நீங்கள் பார்த்தோம்னா இப்போ விநாயகர்கிட்ட இடுப்புல வந்து நாகத்தை கட்டியிருப்பார், நம்ம பார்க்கலாம். நம்ம அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா மூஞ்சூர் தான் வாகனம்னு சொல்லி நம்ம அந்த நாகத்தை வந்து பெருசாக பார்க்கறது இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு பார்த்தீங்கன்னா கழுத்தில் மாலையாகவே இருக்கார்.
நாகர். அதை தவிர காளையை வந்து நம்ம சிவனுடைய வாகனம்னு சொல்கிறோம், இருந்தாலும் அங்கேயும் வந்து நாகர் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அம்பாள் பார்த்தீங்கன்னா தலை மேலே அந்த அம்மாவுக்கு வந்து கொடையாகவே இருக்காங்க அந்த நாகர் அம்பாளுக்கு. இப்போ அம்பாள்னு சொல்லும்போது புலியும் சிங்கமும் வந்து நம்ம ஸ்பெசிஃபை பண்ணுவோம், இருந்தாலும் நாகம் அங்கேயும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பெருமாள் பார்த்தீங்கன்னா அந்த நாகத்துக்கு மேலேயே படுத்திருக்கார். ஸோ படுக்கையே அவர் தான், அனந்த சயனம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு அந்த நாகம் அவருக்கு வந்து படுக்கையாக இருக்குது. அதுக்கப்புறம் முருகனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் காலில் வந்து கீழே இருக்கும் முருகன் காலில். ஸோ இப்படி நாகம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வத்துக்கிட்டேயும் ஊடுருவி இருக்குது. அப்போது அவரை வந்து நம்ம ப்ரே பண்ணும்பொழுது இப்போது ஒரு சில பேர் வந்து சார் நான் வந்து பிள்ளையாரை கும்பிட மாட்டேன், நான் முருகனை கும்பிட மாட்டேன், நான் பெருமாளை கும்பிட மாட்டேன்னு நிறைய பேர் வந்து சொல்கிறவங்க இருக்காங்க. நான் எனக்கு இதுதான் இஷ்ட தெய்வம், எனக்கு நான் அவரை தான் மட்டும் தான் ப்ரே பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது இப்போ நீ போய் காளையை வணங்குப்பா, நீ போய் இது புளியை வணங்குப்பான்னு யாருக்கும் போய் சொல்கிற போகிறதில்ல. இப்போ பொதுவாகவே நாகத்தை ப்ரே பண்ணாக்கா நமக்கு நிச்சயமாக எல்லாக்கிட்டையும் இருக்கக்கூடிய அந்த நாகம் எல்லாரும் நம்மளுடைய ப்ரேயர் வந்து சீக்கிரமாக போய் அங்கே போய் சேர்க்கும். நான் சொன்ன முதல்ல சொன்ன மாதிரி அந்த சப் சுவிட்சு, ஒரு சுவிட்சை போட்டால் தான் ஃபேனு சுத்தம், லைட் எரியும், நம்ம போய் மெயின் சுவிட்சில் கரண்ட் கை வைக்க போகிறதில்ல. அந்த மாதிரி இந்த நாகத்தை வந்து போய் நம்ம ப்ரே பண்ணாக்கா நிச்சயமாக நம்மளுடைய கோரிக்கைகள் எல்லா தெய்வத்துக்கிட்டையும் போய் சேரும். நமக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ எந்த தெய்வம் பிடிக்கலையோ இல்லை, நான் அது சொல்லும் போதே நம்மளுடைய கோரிக்கை அவர்கிட்ட வைக்கும் போதே எல்லாருக்கிட்டையும் போய் சேரும். நம்மளுடைய கோரிக்கை சீக்கிரமாக நிறைவேறும். இதுதான் நாகத்தினுடைய தனித்தன்மை. இது போன்ற அற்புதமான பதிவுகளோட நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.